எல்லாமே வந்து விடுதலையோ கருடூன் மாதிரி இருக்குமான்னு கேட்குறாங்க அதை கம்பேர் பண்ணக்கூடாது இது இது ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்காக எடுக்கப்பட்ட ஒரு படம் இல்லையா இன்னைக்கு ஒரு பெர்லின் ஃபெஸ்டிவலு இப்படி பல விருதுகளை கார்ந்துக்கிட்டு விருது வாங்கியிருக்கு உலக அளவில் ஒரு உலகத்தரமான படத்தில் பேர் வாங்கியிருக்கு இந்த மாதிரி படங்கள் வந்து திரைக்கு கொண்டு வரணும் ஜனங்கக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் பொதுவாகவே இந்த மாதிரி படங்கள் வந்து அப்படியே திரைக்கு வராமே போயிடுது மக்கள் வந்து பல விருதுகள் சொல்றாங்க என்ன மாதிரி படங்கள் தெரிஞ்சுக்கிற கூட வாய்ப்பு இல்லாமல் போகுது அதனால இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து திரைக்கு கொண்டு வரும் அப்படின்னு ஒரு முயற்சி தான் எஸ்கே வந்து சொன்னது மாதிரி ஒரு முயற்சி தான் இது ஜனங்கிட்ட கொண்டாந்து சேப்ப இந்த மாதிரி படங்களும் ஜனங்கிட்ட கொண்டாந்து காட்டுவோம் அவங்க இப்படி ஒரு படமும் பார்க்கட்டும் ரெகுலராக எல்லா படங்களையும் பார்க்குறாங்க இந்த மாதிரி படங்களும் பார்க்கட்டும் அவங்களுக்கு ஒரு புது அனுபவம் கிடைக்கும் அப்படின்றக்காக ஒரு முயற்சி தான் இது வேற ஒன்றும் இல்லை அதான் எல்லாமே ஒரு புது அனுபவமா இருக்கு நீங்க பாருங்க சரிங்களா அந்த கண்டிப்பா அவர் ரொம்ப மகிழ்ச்சியை தம்பியோட தயாரிப்பு நடிச்சாரு இந்த மாதிரி ஒரு படங்கள் அவர் எடுக்க வந்ததுக்கு உண்மைக்கு பெரிய வரவேற்கணும் இருக்குன்னு கண்டிப்பா இப்போ படங்கள் வந்து அவர் வந்து பண ரீதியா எதையுமே எதிர்பார்க்காம ஒரு படத்தை எடுத்தார் இல்லையா அதுக்கு நான் வரவேற்கணும் எனக்கும் இந்த படத்துல ஒரு நல்ல பேர் கிடைக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பா அதான் கண்டிப்பா ரசிகர்கள் எல்லாத்துக்கும் இது ஒரு ஒரு புது அனுபவமா இருக்கும் இந்த படம் நீங்க பாருங்க நான் திருப்பி அதான் சார் நீங்க மற்ற படம் எதிர்பார்க்காதீங்க இது கண்டிப்பா நீங்க படம் பார்த்ததுக்கு அப்புறம் இப்படி நம்ம படம் பார்க்கணும் இந்த படத்துக்குள்ள இந்த கதைக்குள்ள இருக்க விஷயம் இன்னைக்கு சூழல எல்லாமே தெரிஞ்சுக்கிறோம் ஒரு விஷயம் அதனால எல்லா ரசிகர்கள் பொதுமக்கள் எல்லாத்துக்குமே குழந்தைகள் எல்லாத்துக்குமே ஒரு புது அனுபவமா இருக்கும் இந்த படத்தோட கதை புல்ல பயணம் தான் இந்த பயணத்தை முடிவு இந்த படத்தோட கிளைமேக்ஸ் மட்டும் மக்கள் கையில விட்டாங்க இயக்குனர் அந்த இடத்துல நீங்க இருந்தால் என்ன முடிவு பண்ணுவீங்களோ அதுதான் அந்த படத்தை கிளைமேக்ஸ் திருப்பி சொல்றேன் ஒரு புது அனுபவம் தான் ஒரு முயற்சி தான் நான் கண்டிப்பா வாளை பிரமாதமான ஒரு படம் பிரமாதமான படம் நானும் பார்த்துட்டு கண்டிப்பா அந்த படமும் மக்கள் மத்தியில் பெரிய பேர் வாங்கும் நினைக்கிறேன் அந்த படத்துக்கும் என்னோட சார்பாக என் ரசிகர்கள் சார்பாக வாழ்த்துக்கள்